காஞ்சிபுரம் மாவட்டம் செய்யூருக்கு அருகில் அமைந்துள்ள சித்தார்காடு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஞானாம்பிகா சமேத சித்தீஸ்வரர் மீது எழுதிய அருள்மிகு சித்தீஸ்வரர் போற்றி. அருள்மிகு சித்தீஸ்வரர் போற்றி. சித்தார்காட்டில் குடியிருக்கும் சித்தீஸ்வரா போற்றி. சிவனடியார்களின் சிரமே சித்தீஸ்வரா போற்றி. சித்தர்கள் வணங்கிய சித்தீஸ்வரா போற்றி. சிவகணங்கள் வணங்கிடும் சித்தீஸ்வரா போற்றி. சிவவாத்திய பிரியனே சித்தீஸ்வரா போற்றி. ஸ்ரத்தையாய் வணங்கிடுவோம் சித்தீஸ்வரா போற்றி. சிந்தை குளிர்விப்பாய் சித்தீஸ்வரா போற்றி. சிகரம் தொட அருளிடும் சித்தீஸ்வரா போற்றி. சிரமங்களை குறைத்திடுவாய் சித்தீஸ்வரா போற்றி. சிக்கலை தீர்த்திடும் சித்தீஸ்வரா போற்றி. சிறப்பாய் வாழ்ந்திட சித்தீஸ்வரா போற்றி. ஞானாம்பிகை மணாலா சித்தீஸ்வரா போற்றி. ஞானத்தை அளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. வந்த வினையிலிருந்து காத்திடுவாய் சித்தீஸ்வரா போற்றி. வரும் வினைகளை தீர்த்திடுவாய் சித்தீஸ்வரா போற்றி. வறட்சியை போக்கிடும் சித்தீஸ்வரா போற்றி. வளங்களை அருளிடும் சித்தீஸ்வரா போற்றி. வன்மத்தை போக்கிடும் சித்தீஸ்வரா போற்றி. வரமதை வழங்கிடும் சித்தீஸ்வரா போற்றி. வம்புகளை விலக்கிடும் சித்தீஸ்வரா போற்றி. வணங்குகிறோம் நின் பாதம் சித்தீஸ்வரா போற்றி. வாகனத்தில் காத்திடுவாய் சித்தீஸ்வரா போற்றி. வேதங்கள் போற்றும் சித்தீஸ்வரா போற்றி. வேத விலாசமே சித்தீஸ்வரா போற்றி. வேள்வியின் நாயகனே சித்தீஸ்வரா போற்றி. வெற்றிகளை பெற்றிட சித்தீஸ்வரா போற்றி. அகம் குளிர சித்தீஸ்வரா போற்றி. அகந்தை அழிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. அண்டினோரை ஆதரிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. அக்ஷய குணாலனே சித்தீஸ்வரா போற்றி. அதிகார நாயகனே சித்தீஸ்வரா போற்றி. அம்பலத்து அரசே சித்தீஸ்வரா போற்றி. அம்மையப்பனான சித்தீஸ்வரா போற்றி. அபயம் அளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. அற்புதங்கள் நிகழ்த்தும் சித்தீஸ்வரா போற்றி. அபிஷேக பிரியனே சித்தீஸ்வரா போற்றி. அன்னாபிஷேக அருளே சித்தீஸ்வரா போற்றி. அருமருந்தே சித்தீஸ்வரா போற்றி. அருந்தமிழால் வணங்குகிறோம் சித்தீஸ்வரா போற்றி. ஆனந்த நடனமாடும் சித்தீஸ்வரா போற்றி. ஆட்கொண்டு அருளும் சித்தீஸ்வரா போற்றி. ஆய கலைகளை கற்றிட சித்தீஸ்வரா போற்றி. ஆபத்தில் காக்கும் சித்தீஸ்வரா போற்றி. ஆசை துறந்திட சித்தீஸ்வரா போற்றி. ஆசிகள் அளிப்பாய் சித்தீஸ்வரா போற்றி. இன்னலை போக்கிடும் சித்தீஸ்வரா போற்றி. இருளை விரட்டிடும் சித்தீஸ்வரா போற்றி. இன்ப வாழ்வளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. உள்ளத்தில் குடியிருக்கும் சித்தீஸ்வரா போற்றி. உழவு காக்கும் சித்தீஸ்வரா போற்றி. ஊழ்வினை அழிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. எண்ணத்தை உயர்த்தும் சித்தீஸ்வரா போற்றி. யமபயம் நீக்கும் சித்தீஸ்வரா போற்றி. எம் குலம் காக்கும் சித்தீஸ்வரா போற்றி. ஏழைக்கு அருள் புரியும் சித்தீஸ்வரா போற்றி. ஏகாந்த வாழ்வளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. ஐந்தெழுத்து மந்திரமே சித்தீஸ்வரா போற்றி. ஐயம் தீர்க்கும் சித்தீஸ்வரா போற்றி. ஒளிவிளக்காய் வழிகாட்டும் சித்தீஸ்வரா போற்றி.
ஓம்கார பரபிரம்மே சித்தீஸ்வரா போற்றி. ஔவையின் தமிழால் போற்றுகிறோம் சித்தீஸ்வரா போற்றி. ஔஷதம் அளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. கடன்களை தீர்க்க சித்தீஸ்வரா போற்றி. கல்வியில் சிறக்க சித்தீஸ்வரா போற்றி. கங்கையை தலைமேல் கொண்ட சித்தீஸ்வரா போற்றி. கவலைகளை போக்கும் சித்தீஸ்வரா போற்றி. கருணை கடலே சித்தீஸ்வரா போற்றி. கலியுக வரதனே சித்தீஸ்வரா போற்றி. கற்பக விருட்சமே சித்தீஸ்வரா போற்றி. கண்கண்ட தெய்வமே சித்தீஸ்வரா போற்றி. காலத்தே பெய்திடுவாய் சித்தீஸ்வரா போற்றி. காலனை வென்றிட சித்தீஸ்வரா போற்றி. குறைவிலாது உயிர்களை வாழ வைக்கும் சித்தீஸ்வரா போற்றி. குன்றென செல்வம் வழங்கும் சித்தீஸ்வரா போற்றி. குலம் தழைக்க வாழ்த்தும் சித்தீஸ்வரா போற்றி. ஜோதிமயமான சித்தீஸ்வரா போற்றி. பற்றற்ற நிலை பெற சித்தீஸ்வரா போற்றி. பிரதோஷ நாயகனே சித்தீஸ்வரா போற்றி. பிட்டுக்கு மண் சுமந்த சித்தீஸ்வரா போற்றி. பிறவா வரமளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. பிணி நீக்கும் சித்தீஸ்வரா போற்றி. பிள்ளை வரமளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. பேரின்பப் பெருமானே சித்தீஸ்வரா போற்றி. பெருவாழ்வு அருளும் சித்தீஸ்வரா போற்றி. பொய்யில்லா மெய்ப்பொருளே சித்தீஸ்வரா போற்றி. தன்னையே தான் உணர அருளுவாய் சித்தீஸ்வரா போற்றி. நந்தி வாகனனே சித்தீஸ்வரா போற்றி. நவக்கிரக நாயகா சித்தீஸ்வரா போற்றி. நலமதை வழங்கும் சித்தீஸ்வரா போற்றி. நம்பினோரை காக்கும் சித்தீஸ்வரா போற்றி. நாடெல்லாம் நலமாய் பொழிய சித்தீஸ்வரா போற்றி. நாயன்மார்க்கு அருளிய சித்தீஸ்வரா போற்றி. நால்வருக்கு அருளிய சித்தீஸ்வரா போற்றி. நீலகண்ட மாயவனே சித்தீஸ்வரா போற்றி. நெஞ்சமெல்லாம் நிறைந்திடும் சித்தீஸ்வரா போற்றி. நெஞ்சார தொழுகிறோம் சித்தீஸ்வரா போற்றி. சோதனைகள் விலக சித்தீஸ்வரா போற்றி. சேயூர் சேய்களை காத்திடும் சித்தீஸ்வரா போற்றி. மங்களம் தரும் சித்தீஸ்வரா போற்றி. மங்கையர் குலவிளக்கே சித்தீஸ்வரா போற்றி. முக்கண் கடவுளே சித்தீஸ்வரா போற்றி. முயற்சி துலங்க சித்தீஸ்வரா போற்றி. மூவுலகின் நாயகனே சித்தீஸ்வரா போற்றி. முக்தி அளிக்கும் சித்தீஸ்வரா போற்றி. சித்தார்காட்டை காக்கும் சித்தீஸ்வரா போற்றி. சர்வ வலகை காத்து ரட்சிக்கும் சித்தீஸ்வரா போற்றி போற்றி. பாதம் பணிந்தோம் பரமனே சித்தீஸ்வரா போற்றி போற்றி. சிவமே என் வரமே சித்தீஸ்வரா போற்றி போற்றி போற்றி. ஐந்தெழுத்து மந்திரத்தை அனுதினமும் உச்சரித்து தாய்மடி கன்றினை போல் தஞ்சமடைந்தோம் பரமனே. தன்னிகரற்ற நின் கருணையால் தயை புரிவாய் ஐயனே. திருச்சிற்றம்பலம்.